இப்போ இருக்கிறதுக்கே விலை குறைஞ்ச பைக். சீட் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபேஷன் ப்ரோ வந்து பாய்ஸ் வந்து விரும்புகிறவங்க.
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஃபர்ஸ்ட் ஓனர் பாருங்க. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவு சந்தையில் தான் நிற்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இரண்டாம் தர மோட்டார் பைக்குகள் விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது லேடிஸ் ஜென்ட்ஸ் இருபாலருக்குமான மோட்டார் பைக்குகள் இருக்குது. என்ன விலையில் போகுது, எவ்வளோ மீட்டர் ஓடி இருக்குது, இந்த விடயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ புதிய புதிய பைக்குகள் இறங்கினாலும் நீங்கள் பழைய பைக்குகள் வச்சிருக்கிறீங்க. பழைய பைக்குன்னு சொல்லி இல்லாது இந்த எடுக்க இல்லாத மோட்டார் பைக் எடுக்கலான்னு சொல்லி இப்போ சில பிராண்டுகள் வந்து இப்போ இல்லை. ஆனால் நீங்கள் அதெல்லாம் வச்சிருக்கிறீங்க. இந்த பேஷன் ப்ரோ வச்சிருக்கிறீங்க, ஹீரோ ஹோண்டா வச்சிருக்கிறீங்க, பல்சர் எல்லாம் இப்போ 13 லட்சத்துக்கு மேலே புதுசு என்ன.
ம்
அப்போ இதில் பார்க்க போனால் எல்லா பைக்கும் நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இப்போ சில பேர் வந்து பைக் தேடி தீராங்க இல்லை, அந்த பைக்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறீங்க. இப்போ விலைகளை பார்ப்போம் என்ன, ஒவ்வொன்றா விலைகளை பார்ப்போம்.
ஓ
இது என்ன விலை போகுது அண்ணா? வேகோ டிவிஎஸ் இந்த பிராண்ட் என்ன?
இதண்ணா 640 அண்ணா, 2019 ரெஜிஸ்ட்ரேஷன்.
ம்
விலாகெல்லாம் கதைச்சி தரலாம், பிரச்சனை இல்லை.
குறைச்சா 640.
ஓ 640.
இதில் முக்கியமாக நாங்கள் பார்ப்போம் என்னென்னு சொன்னால் விலைன்றதுக்கு அப்பால் எப்படி பயன்பாடுன்னு சொல்லி இப்போ நீங்கள் எப்படி எவ்வளோ தூரம் பாவிச்சிருக்கணும், மீட்டர் என்ன மாதிரி பார்ப்போம்.
இது 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணா.
ஒரு மீட்டர் இருக்கா?
18,500.
18,500 சம்திங் ஓடின பைக் வந்து எவ்வளோ விலை?
640.
640 போகுது. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் ஒருக்கா.
ஓ
சவுண்டை பாருங்க எப்படின்னு சொல்லி பார்த்தீங்களே, சவுண்டெல்லாம் ஓகே பாருங்க. வேகோ சவுண்டெல்லாம் ஓகே. அடுத்த பார்ப்போம். அதுவும் வேகோ தானே என்ன?
ம்
அதுவும் அதே எவ்வளோ அது ஓடி இருக்குது?
இது 38,000க்கு ஓடிட்டுது.
ஓடிட்டுது. எவ்வளோ போகுது விலைகள்?
இதண்ணா 670 அண்ணா, 2020 ரெஜிஸ்ட்ரேஷன்.
670 போகுது. ம் சரி பார்ப்போம். நாங்கள் அடுத்த பார்ப்போம். இந்த பைக்
இதண்ணா 640 அண்ணா.
640.
இது
வெகோவில் இது ஒரு 5-6 பைக் நிற்குது என்ன கூடுதல் 640.
ஓ
ஒவ்வொரு விலைகளுக்கும் இருக்குது.
இது ஹோண்டா ஏவியேட்டர் அண்ணா, 2018.
ஹோண்டா 2018.
ம்
ரைட். எவ்வளோ இது மீட்டர் ஓடி இருக்குது?
இது 75,000 மீட்டர், 75,000 கிலோமீட்டர் ஓடிட்டு அண்ணா.
அதுகிட்ட ஸ்டார்ட் இருக்கா பார்ப்போம். அப்படி இன்ஜின் வளம் அப்படி இருக்குன்னு சொல்லி சில பேருக்கு ஸ்டார்ட்டை வச்சு விளங்கி கொள்ளுங்க நம்ம இன்ஜின் வளத்தை பாருங்க.
ஓ
ஓகே என்ன ரைட். இது எவ்வளோ சொன்னீங்க?
இதண்ணா 610 அண்ணா.
610. ரைட். அடுத்த பார்ப்போம். அடுத்த வேகோவில் அடுத்ததை பார்ப்போம்.
இது 2014.
2014.
ம் இதண்ணா 510 அண்ணா.
எவ்வளோ இது போகுது? 510. வெகோவிலேயே எவ்வளோ பைக் வச்சுக்கிறீங்களா என்ன?
ம்
வெகோ வந்து தேடி திரிகிறவ, ஆனால் நீங்கள் எவ்வளோ வச்சுக்கிறீங்களா? இங்கே பார்ப்போம். இதை பார்ப்போம்.
இது ஹீரோ ப்ளஸர் அண்ணா.
ஹீரோ பிளஸரா எவ்வளோ போகுது பிளஸா
இதண்ணா 370 அண்ணா.
பாப்போம். இதுண்ட இருக்கா மீட்டரை பார்ப்போம் எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இருக்கா 370 55,000 கிலோமீட்டர்.
ம்
ஓகே. மற்றது இது ஸ்கூட்டி பேப்பன் எவ்வளோ போகுது இப்போ டிவிஎஸ் தான்?
ஸ்கூட்டி பப் 240.
240. இப்போ இருக்கிறதுக்கே விலை குறைஞ்ச பைக் என்ன?
ம். இதுவும் இந்தியாவில் இதுவும்
இதுக்கு மிஞ்சால இருக்குதுமா? இது எவ்வளோ போகுது? இது
இது 230.
230 240. ஒரு மீட்டரை பொறுத்து தான் போகும் என்ன?
ஓ.
மேனுவல் மீட்டர் தானே. பாருங்க எவ்வளோ போயிருக்குன்னு சொல்லி. குறைஞ்ச விலைக்கு நீங்கள் அவசரமாக ஒரு பைக் வேணும்னு சொல்லி சொன்னால் எடுத்து ஓடலாம். இப்போ இப்போதைய பைக்கின் விலைகளுக்கு கூட இப்போ 6 லட்சம் 7 லட்சம், பல்சர்னு சொல்லி சொன்னால் 13 லட்சம் போகுது அந்த விலைகளுக்கு. அப்போ நீங்கள் உங்களுக்கு அவசரமாக பைக் தேவைன்னு சொன்னால் இதை நீங்கள் எடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் வந்து முக்கியமாக பாய்ஸ் விரும்புகிற பைக் இருக்குது, பல்சர் இருக்குது. இதை எவ்வளோ அண்ணா போகுது இப்போ? 40 480 480 போகுது.
480.
எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம் இருக்கா?
ஓ, இது 85,000த்துக்கிட்ட ஓடிட்டேண்ணா.
85 கிட்ட ஓடிக்கிட்டு தானே.
ம்.
அதனால தான் அந்த ப்ரைஸ். இல்லாட்டி இப்போ புதுசு 13 போகும் பொழுது இது 8 போகும் என்ன?
டபுள் நம்பர் தானே இது.
அப்படி 4 480 பரவாயில்ல.
480.
பார்ப்போம் இது இன்ஜின் வளர்த்துருக்கோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க சவுண்டெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி. மற்ற இது ஓனர் என்ன மாதிரி என்ன இது? ஃபர்ஸ்ட் ஓனரா செகண்ட் ஓனரா?
இது செகண்ட் ஓனர்.
ரைட்டு, செகண்ட் ஓனர் இது. சரி, அடுத்தா பார்ப்போம். இதில் பல்சரில் இது வாரதில் இது இருக்குதா இந்த பல்சர்? இப்போ 180 இதுக்கும் பாரதில் எப்படி இருக்கும்?
இந்த பல்சரும் பாறையில். இது 680.
680.
ம்.
இது கொஞ்சம் இன்னும் பலத்தோட நிற்கிது, என்ன பார்க்கவே தெரியுது.
ம். இது 2017.
2017. இது ஆண்டு
அது 2011.
ஓ 2017.
இது 2017.
2017 பாருங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கும் செகண்ட் ஓனர் தானோ?
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஃபர்ஸ்ட் ஓனர் பாருங்க. எல்லாம் வெளிப்படையாக சொல்லித்தான் வந்து இங்கே வச்சிருக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஓனர், இது செகண்ட் ஓனர். மற்றது நீங்கள் இந்த விலைகள் வந்து கொஞ்சம் கதைச்சு லெஸ் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. அது
இந்த நான் பார்த்த அளவுக்கு இப்போ ரெண்டு பல்சர்லையும் இது இன்னும் நல்ல ஒரு பலத்தோடு தான் நிற்கிது.
ம்.
அவ்வளோ 6 680 பார்ப்போம்.
680.
அதை விட வாய்ஸ் இப்போ இந்த பிஸ்னஸ் செய்கிறார்கள் டபுள் எஸ் என்ன பிஸ்னஸ் செய்கிறார்கள் கூடுதலாக இது இல்லை பின்னுக்கு கறியில் அடித்து போட்டு என்ன சேல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஹீரோ ஹோண்டா டபுள் எஸ். ம்.
இது எவ்வளோ என்ன போகுது?
இது 330.
330. மேனுவல் மீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பாருங்க. 330. மற்ற என்னன்னு சொல்லி சொன்னால் இது கம்பி மாடல் தானே, வளமையாகவே கம்பி மாடல் தானே. 100 cc என்ன இது எவ்வளோ போகுது?
ம்.
கடைசி நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
330 விலகாச்சு தரலாம், பிரச்சனை இல்லை.
குறை செய்யலாம் 330. அதை விட கூடுதலாக பாருங்க, இந்த பைக்கை பாருங்க. ஃபேஷன் ப்ரோ வந்து பாய்ஸ் வந்து விரும்புகிறவங்க.
இது 49,000 ஓடி.
49,000 ஓடி இருக்குது. எவ்வளோ போகுது?
இது 510.
510. 510 அது கொஞ்சம் பரவாயில்லை. இப்போதான் விலைகளின் எல்லாமே என்ன
2018.
2018 ரேஸ்.
ஓனர் வந்து second owner, first owner.
First one பெட்ரோலும் நான் 60 கிலோமீட்டருக்கு கிட்ட லிட்டருக்கு பாய்க்கும்.
Passion Pro. ஓ, இருக்கிறதுக்கு இப்போ பெட்ரோல் கூட வேலை செய்கிறது இதுதான். 60 65 ஓடுமே என்ன MT 90.
ம்.
ஆனால் இது புதுசு இறங்குதா இல்லையே? இப்போ புதுசு இல்லை.
இல்லை.
எவ்வளோ போடுற?
340.
340. இது எவ்வளவு? இது
இது 330 அண்ணா.
மூன்று இலக்கத்தோட நிற்கிது பாருங்க, 330க்கு. இப்போ ரெண்டோடையும் ஒப்படைக்கு எனக்கு இது கொஞ்சம் 50-50 இருந்தாலும் பெட்ரோல் கொள்ளுவாடு என்ன.
பெட்டர். ஓ,
எவ்வளவு இதுக்கு வேலை செய்யுது இப்போ?
இதுக்கு 35 அப்படி தான் நார்மலாக வேலை செய்யும்.
35 அப்படி வேலை செய்யுது. ரெண்டாலும் இது சில பேர் விரும்பி எடுப்பின அந்த பின்னுக்கெல்லாம் கரியெல்லாம் அப்படியே அடிச்சு போட்டு வாழைக்குள்ளையெல்லாம் அப்படியே பைக்கை மூடி வாழைக்குள்ளே கட்டி கொண்டு போவாங்க தெரியும் தானே.
ம் ம் ஹெவி தானே.
கெளி மாதிரி தான் சூப்பர் கப் நிற்குது. எல்லாமே வச்சுக்கிறீங்க நீங்கள் பைக் என்ன?
கராச்சிலேயும் பேக்குகளுக்கு நிற்கும்.
வேலைகளுக்கு நிற்கும். ஆனால் ஒவ்வொன்று வச்சிருக்கணுமெண்டாக்கா வச்சிருக்கணும்.
ம்.
கொண்டாண்டே எத்தனை இது?
90.
எவ்வளோ போகுது?
இது 340.
340.
ம்.
340 போகுது. கொண்டா 90 கூட இல்லாமல்.
ஓ, ஜப்பான்.
ஜப்பான் ஒரிஜினல். மற்றதுகள்
மற்றதுகள் இது எல்லாமே ஜப்பான்.
ஜப்பான் தான். இது ஜப்பான். இது கொஞ்சம் விலை கூடியா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓ,
என்ன இதில் என்னன்னு சொன்னால் ஸ்ரீ நம்பரோட இருக்குது.
இது 1350 அண்ணா.
ஓ, 200 100 என்ன? சரி.
200, 200 50.
ஓ, 13. சில பாய்ஸ் வந்து இதை விரும்புவாங்க கூட, அவங்களுக்குரிய பைக் தான் இது.
ம்.
இது ஆஃபீஸர்ஸுக்கோ வேறு வேறு இதுகளுக்கு சரி வராது. அந்தந்த உரியாக்கள் அந்தந்த பைக் எடுக்கிற மாதிரி. இதில் ஸ்பிளிண்டர் நிற்கிது என்ன?
ம்.
எவ்வளோ போகுது ஸ்பிளிண்டர் ஹீரோ?
இது 340.
340. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது?
இது 56,000 கிலோமீட்டர் ஓடிட்டு.
56 ஓடி கிடக்கு. இது மேனுவல் மீட்டர் என்ன?
ம். 340.
340க்கு போகுது. ஆம்பிசன் எவ்வளோ போகுது இப்போ?
இது 220.
ஹீரோண்ட ஆம்பிசன்.
ம்.
ஆனால் கிளாமரும் ஹீரோண்ட தானே?
ம்.
ஹீரோண்ட தான்.
220.
220. நல்ல குறைய தான் போகுது பாருங்க. 220 போகுது. புக்ஸுகள் எல்லாம் என்ன மாதிரி என்ன இதுகளுக்கு இப்போ?
புக்ஸுகள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. உடனே நீங்கள் பேமெண்ட் செய்ய உடனே புக்குகள் கையில் வேண்டாம்.
இங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை எவ்வளோ போகுது?
இது 250.
இதில் இன்னொன்றை யோசிக்கணும். இப்போ நான் ஏனெண்டா உடனுடனே வந்து பைக்கின் உள்ள இதுகளை பற்றி கதைக்காமல் விலையை மெயினாக இதை கதைச்சினான்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்கள் வந்து இப்போ வாகனம் வாங்கி விற்கிறார்களும் வாங்கலாம் என்ன தேவையானாக்கள் வந்து நீங்கள் இதில் வாங்கலாம்.
ம். ஓ, அதோட ஷோரூம் தானே இதெல்லாம்.
ஷோரூம்
அதோட இஷ்யூவான பைக்குகள் பெருசாக இது இருக்காது.
வச்சிருக்கல அது நிரந்தரம்.
ஓ, இப்போ நாங்கள் என்னடா இது பெர்மனண்டான இது தானே.
இங்கால பாருங்க. ப்ளஸர் எவ்வளோ போகுது?
இது 260.
260. 260. இது எத்தனை ஆண்டுக்குரியது?
இது 2011.
2011. மற்றது இது.
இது 2017. இது 370.
ஆனால் இது மாடல் வேறு என்ன இது?
இது ஹீரோ மெஸ்ட்ரோ.
ஹீரோண்டா மெஸ்ட்ரோவா? இது இப்போ வருகுதா இல்லையே? இந்த
இது இப்போ இதழ் வார இல்லை.
இதால் வார இல்லை. ஹீரோண்டா மெஸ்ட்ரோவில் ரெண்டு நிற்கிது. எவ்வளோ போகுது இதுகள்?
இது 360. இது 370.
ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால் கம்ஃபர்டபுள் கூட என்ன சரியான.
கம்ஃபர்டபுள் கொஞ்சம் இதான பைக் தானே.
ஓ, லேடிஸுக்கு நல்ல பேர்த்தான ஒரு பைக் உண்டு. எவ்வளோ போகுது இந்த பாருங்க, இந்த சீட் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓகே, நாங்கள் இது மாதிரி வாகன வீடியோக்கள் நிறைய எல்லாம் போடுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.